தாவீது என்ன பண்ணுறான்? அழுகிறத நிறுத்துறான், புலம்புறத நிறுத்துறான். நிறுத்திட்டு உடனே என்ன செய்கிறான் அப்படின்னா தேவனை தேட ஆரம்பிக்கிறான். அல்லேலூயா. என்ன செய்கிறான்? தேவனை. நீங்கள் வாசிங்க அந்த வசனத்தை, ஒன்று சாமுவேல் முப்பதில்.
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான்.
தன்னை திடப்படுத்தி கொண்டான். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். மாத்திரமல்ல, தாவீது என்ன செய்கிறான்னா கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தை.